அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தொலைதூர கல்வி நிறுவனங்களில் பயிலக்கூடிய மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் சேர்ந்து அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளை பயில்வதற்காக யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் எனப்படும் பல்கலைக்கழக மானிய குழுவின் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பியூரோ தொலைதூர கல்வி இயக்ககம் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பட்டியலையும் அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளின் பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. தொலைதூர கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எவ்வாறு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளை தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. University Grant Commission Distance Education Bureau 2026ஆம் ஆண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர கல்வி நிறுவனங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பாடப்பிரிவுகளையும் வெளியிட்டுள்ளது. அதை குறித்து University Grant Commission Distance Education Bureau வெளியிட்டுள்ள ஒரு பட்டியலை நாம் பார்க்கலாம். University Grant Commission Distance Education Bureau list of Higher Educational Institution HEIs recognized to offer open and distance learning ODL programs for academic year 2025-26 academic section beginning July August 2025. இந்த மாதிரி ஒரு ஃபைல் கொடுத்திருக்காங்க. இதுல இந்தியாவில் உள்ள அனைத்து தொலைதூர கல்வி நிறுவனங்கள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர கல்வி நிறுவனங்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது, பல்கலைக்கழகங்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பு விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. தொலைதூர கல்வி திட்டங்களை வழங்க அங்கீகரிக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்களின் பட்டியல் பல்கலைக்கழக மானிய குழு, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ஆனது வெளியிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானிய குழுவின் திறந்த மற்றும் தொலைதூர கல்வி திட்டங்கள் மற்றும் ஆன்லைன் திட்டங்கள் விதிகள் மற்றும் அதன் திருத்தங்களில் உள்ள தகுதியுள்ள உயர்கல்வி நிறுவனங்களிடமிருந்து திறந்த மற்றும் தொலைதூர கல்வி முறையில் திட்டங்களை வழங்குவதற்கான அங்கீகாரத்திற்காக ஆன்லைன் விண்ணப்பங்களை அழைத்தது. திறந்த மற்றும் தொலைதூர கல்வி திட்டங்கள் மற்றும் ஆன்லைன் திட்டங்கள் விதிகள் 2020 மற்றும் அதன் திருத்தங்களின் கீழ் உயர்கல்வி நிறுவனங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் 2025 2026ஆம் கல்வியாண்டு அமர்வு மற்றும் அதற்கு பிறகு தொடங்கும் அமர்வுகளுக்கு திறந்த மற்றும் தொலைதூர கல்வி திட்டங்களை வழங்கும் அங்கீகரிக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்களின் பட்டியலை இணைத்துள்ளது. இந்த அம்சங்கள் அனைத்தும் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி மற்றும் அறிவிப்புகளின்படி இருக்க வேண்டும். UGCயின் பட்டங்கள் குறித்த அறிவிப்பு 2014 மற்றும் அதன் திருத்தங்கள், திறந்த மற்றும் தொலைதூர கல்வி திட்டங்கள் மற்றும் ஆன்லைன் திட்டங்கள் விதிமுறைகள் 2020 UGC மற்றும் பிற சட்ட ரீதியான ஒழுங்குமுறைகள் அமைப்புகளால் சமயத்திற்கு ஏற்றவாறு வெளியிடப்படும். இவ்வாறு பலதரப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதுல கொடுத்திருக்காங்க. கீழே வரும்போது அங்கீகரிக்கப்பட்ட திறந்த நிலை பல்கலைக்கழகங்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டேட் கொடுத்திருக்காங்க. HEI Name and type of HEI, அதாவது higher educational institution name, type of higher educational institution கொடுத்திருக்காங்க. Period of recognition, number of programs recognized, name of programs கொடுத்திருக்காங்க. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களின் பட்டியல் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் உங்களது மாநிலத்தை தேர்ந்தெடுத்து அதில் எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் University Grant Commission Distance Education பியூரோவால் அங்கீகரிக்கப்பட்டது, அந்த பல்கலைக்கழகங்களில் என்னென்ன அங்கீகரிக்கப்பட்ட பாடங்கள் வழங்கப்படுகின்றன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு அப்படியே நீங்க கீழே வந்தீங்கன்னா இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது Tamil Nadu Annamalai University period of recognition 2023 2024 கல்வியாண்டு முதல் 2023 to 2027 2028 கல்வியாண்டு ஜனவரி 2028 வரை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் ரெகக்னைஸ்ட், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 கொடுத்திருக்காங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். நேம் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்திருக்காங்க Bachelor of Fine Arts, Bachelor of Fine Arts Music Veenai, Bachelor of Fine Arts, அந்த மாதிரி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர கல்விகளின் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு Anna University Chennai, Bharathidasan University Tiruchirappalli, PS Abdul Rahman Crescent Institute of Science and Technology Chennai, Kalasalingam Academy of Research and Higher Education Srivilliputhur, Manonmaniam Sundaranar University Tirunelveli, Tamil Nadu Open University Chennai, University of Madras, Sathyabama Institute of Science and Technology Chennai, Mother Teresa Women's University, Vel Institute of Science Technology and Advanced Studies, Academy of Maritime Education and Training, Bharathiar University, Periyar University. இவ்வாறு தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர கல்வி நிறுவனங்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பல்கலைக்கழகங்களில் எவ்வளவு ஆண்டுகள் அங்கீகாரம் உள்ளது, என்னென்ன படிப்புகள் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற அனைத்து தகவல்களுமே இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். ஆகவே தொலைதூர கல்வி பயில விரும்பும் மாணவர்கள் கண்டிப்பாக உங்களது பல்கலைக்கழகங்கள் அங்கீகரிக்கப்பட்டதா, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் படிப்புகள் University Grant Commission Distance Education பியூரோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிற்காலங்களில் சிரமங்களுக்கு நேரிடும். அங்கீகாரம் இல்லாத படிப்புகளை நீங்கள் படித்தால் எந்த உபயோகமும் இருக்காது. ஆகவே அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர கல்விகளை பயின்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.